Hello friends, welcome to my channel. இன்றைய பதிவில் புரட்டாசி மாதம் ஏன் பெருமாளுக்கு உகந்தது மற்றும் இந்த மாதத்தில் வந்து என்னென்ன சிறப்புகள் இருக்குது, அது இல்லாமல் ஒரு சின்ன ஸ்டோரியும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் சூரியன் பிரவேசிக்கிறாரு. இதுபடி ராசிகரத்தோட தென்மேற்கில் கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கிறப்ப தான் புரட்டாசி மாதம் பிறக்குது. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது திருப்பதி ஏழுமலையான் தான். அதனால தான் இந்த மாதத்தை பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு சொல்கிறோம். புரட்டாசி மாதம் பெருமாளோட அனுகிரகம் நிறைஞ்ச மாதம். இந்த மாதத்தில் வர்ற சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப விசேஷமானது. புரட்டாசி மாதம் வர்ற சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுறதுனால அந்த வருடம் முழுக்க நம்மளோட துன்பங்களை நீக்கி நம்மளை ரொம்ப ஆனந்தமாக வச்சிருப்பாரு அப்படின்றது நம்பிக்கை. அதுலேயும் ஏழரை சனியால் பிடிக்கப்பட்டவங்க விரதம் இருந்தாங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படுற தொல்லைகள் நிச்சயமாக நீங்கும். சனி பகவான் கலியுகத்துக்கு முத முதலாக வருகை தந்துட்டுருக்கிறப்போ வழியில் அவரை பார்த்த நாரதர் அவர்கிட்ட, பூலோகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் உங்களோட சக்தியினோட மூலமாக யாரை வேணாலும் துன்பப்படுத்துங்க, ஆனால் திருமலை பக்கம் மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு தூண்டி விடுற மாதிரி பேசியிருந்தார். அதை கேட்ட சனி பகவான், எதை செய்ய வேணாம்னு சொல்கிறோமோ அதையே வழியை போய் செய்யறது மாதிரி என்னை யார் என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு திருமலை மேலே தன்னோட காலை வச்சார். காலை வச்சதும் அடுத்த நொடி அவர் பயங்கரமாக தூக்கி எறியப்பட்டார். திருமலையில் யார் இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சும் மற்றவங்களை துன்பப்படுத்தி அதில் சந்தோஷம் பார்க்குற சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி போகிற அளவுக்கு தன்னையே படைச்ச மகாவிஷ்ணு தான் அங்கே திருவேங்கடனாக இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சதுக்கப்புறம் அவரோட பாதத்தை பணிஞ்சு மன்னிப்பு கேட்டார். கோபம் கொண்ட பெருமாள் சனி பகவான்கிட்ட, என்னையே நினச்சி வாழ்கிற என்னோட பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற நிபந்தனையோட மன்னிப்பை கொடுத்தாரு. சனி பகவானும் பணிவோட, உங்களோட உண்மையான பக்தர்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் சனி பகவான் பெருமாள்கிட்ட, மகாபிரபு எனக்கு நீங்களும் ஒரு வரம் தரணும் அப்படின்னு கேட்டார். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கிட்டு அந்த நாளில் பக்தர்கள் உங்களை பூஜித்து வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். பெருமாளும் சனி பகவான் கேட்ட வரத்தை அழித்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கிட்டாரு. அதனால தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவானது. சனி பகவானை ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியோட மகன். இவர் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை. சனி கிரகத்தை கட்டுப்படுத்துகிறவராக இருப்பவர் பெருமாள். சனிக்கு அதிபதியும் அவர்தான். அதனால தான் சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு ரொம்பவும் உயர்ந்த நாளாகவும் உகந்த நாளாகவும் ஆனது. கடைசியாக ஒரு பெருமாள் துதி. ஓம் ஹ்ரம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேஷாய நமஹ. இந்த துதியை சொல்லி பெருமாளை வழிபட்டுட்டு எல்லாத்துக்கும் இந்த புரட்டாசி மாதம் சிறப்பாக அமையணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். இது மாதிரி மற்ற வீடியோக்களையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.